வணக்கம், உங்கள் குணபாலன். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. இந்த கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எப்படி நம்ம வந்து நடக்கிறத வந்து எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு கதை, ஓகேங்களா? ஸோ ஒரு பாதசாரி வந்து இப்போ ஒரு கஷ்டப்பட்டு பெரிய ஒரு கார் வாங்கிட்டான். அந்த காரை வந்து ரன் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு இடங்கள்ல வந்து ஸ்டக்காகி நின்றுச்சு. ஸோ அப்போ பார்க்கும்போது ஒரு தூரத்தில் வந்து ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, சந்தோஷமாக பயணம் பண்ணலாம் வாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்குறேன், எப்படிங்க இது பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் சொல்யூஷன் சொல்கிறோம் போது, இந்த மாதிரி என் கார் வந்து நின்றுச்சு, ஸோ அதை வந்து நான் கொஞ்சம் மூவ் பண்ணி கொஞ்சம் கூட்டு எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னா, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எங்கள்கிட்ட ஒரு ஸ்டோக் வண்டி ஒன்று, சின்ன வண்டி ஒன்று இருக்குது, அதில் வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த காரில் போயிட்டு முன்னாடி கயிறு வச்சு கட்டி அவங்களோட சின்ன காரில் வந்து கட்டி இழுத்து போய்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்க்கும்போது தெரியுது அந்த கார் வந்து சின்ன சகதியில் போய் மாட்டியிருக்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது இந்த சைடில் இருக்க போகிற மக்கள் வந்து நீங்கள் அந்த என்ன பண்ணுறாங்க, பாரு எவ்வளோ பெரிய காரு, ஆனால் கடைசியில் பார்த்தா சாதாரண ஒரு சின்ன கார் ஒரு உதவியால் தான் இது வாழ்க்கை நடத்துது பாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போகிறான். இன்னொருத்தன் வந்து சொல்கிறான், எவ்வளோ ஆட்டம் போட்டு இந்த காரை வாங்கினான், கடைசியில் பார்த்தியா இந்த கார் வந்து இந்த சகதியில் போய் மாட்டிக்கிச்சு பாரு, இந்த க கடைசியில் இவனோட உதவியில் தான் இது ஓடிக்கிட்டு இருக்கு பாரு அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்து சிரிக்கிறான். ரெண்டு பேர் என்னடா சிரிக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த சின்ன கயிறை தூக்கிட்டு போகிறதுக்கு ரெண்டு காரா அப்படின்னு சொல்லி கேட்குறான். காரணம் என்னென்னா, அவன் கண்ணில் பார்த்தது இந்த ரெண்டு காருமே வந்து இந்த இடையில கட்டியிருக்க கயிறை வந்து தூக்கிட்டு போகுதுன்னு அவன் நினச்சிக்கிட்டான். கடைசியில் பார்த்தா அது யாருன்னு பார்த்தா அது ரெண்டு லூசுங்க. ஓகே, அப்படி போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அம்மா ஒருத்தங்க வர்றாங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் கொஞ்சம் தூரம் நான் போக வேண்டியிருக்கு, ஸோ உங்கள் கா காரில் வந்து நான் வரலாமா அப்படின்னு. உடனே அந்த காரில் ஓனர் சொல்கிறார், பரவாயில்ல சரி வாங்க, ஏன்னா ச நம்ம தூக்கி சமக்க போகிறது கிடையாதுல்ல, நீங்கள் காரில் உட்காந்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கான். போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த சைட்லேருந்து வந்த இன்னொருத்தன் வந்து ஒரு பிட்டு நோட்டீஸ் ஒட்டுறவன், பிட்டு நோட்டீஸ் அடிக்கிறவன் கிடையாது, பிட்டு நோட்டீஸ் ஒட்டுறவன், அவன் பார்த்து கேட்குறான், ஆமாம் நீங்கள் எதுக்கு இந்த காரில் போகிறீங்க, இவ்வளோ இதெல்லாம் பெரிய காரு, ரெண்டாவது இந்த காருக்காரன் வந்து ரொம்ப மோசமான ஆள், நான்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக நான் பைக்கில் தான் போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் சொந்தமாக பைக்கில் போனால் கூட போங்க, இல்லாட்டி நடந்து கூட போங்க, ஆனால் இந்த காரில் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இடத்த இறக்கி விடுறான். உடனே என்னடா இந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இறங்கி போகிறான். போன உடனே அந்த சந்தோஷமாக பயணங்க பண்ணி பண்ணலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டார் இல்லையா, அவர் தான் அந்த முன்னாடி ஒரு காரை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்குறான், சார் இந்த மாதிரி நீங்கள் சந்தோஷமாக பண்ணலாம்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த மாதிரி சைடில் போகிறவங்கெல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, லூசுன்ற மாதிரியும் மெண்டலுங்கிற மாதிரியும் ஒரு மாதிரி பேசுகிறாங்களே, என்ன செய்கிறது அப்படின்னு. உடனே அதுக்கு அவர் சொன்னார், என் பேர் கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? சந்தோஷ்னு சொல்லுவேன். ஏன்னா என் பேர் சந்தோஷ். ஸோ அது மாதிரி தாங்க. ஸோ ஒவ்வொருத்தனோட கேரக்டரை வச்சு தான் அவங்க பேசுகிற வார்த்தைகளும் இருக்கும். ஸோ அவன் லூஸ் மாதிரி பேசுகிறான்னா அவன் பேர் லூஸு, அவன் அதனால தான் அவன் லூஸாக பேசிக்கிட்டு இருக்கான். அது அவனோட கேரக்டரே அதுதான். ஸோ அவன் பிறந்ததே அவன் வந்து லூசுத்தனமாக இருக்கிறதுக்காக தான், இன்னொருத்தன் வாழ்க்கை கெடுக்கிறதுக்காக தான் இருக்கான். ஸோ அதை போய் நம்ம எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரி தாங்க வாழ்க்கை. நீங்கள் எப்போவுமே ஒரு ஒரு சின்ன அந்த காருன்ற இடத்துல வந்து ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது பெரிய நீங்கள் ஒரு ஒரு மேரேஜ் மேரேஜ் பண்ணி ஒரு வாழ்க்கையை ரன் பண்ணுற ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். நம்ம பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருப்போம். திடீர்னு ஏதோ ஒரு இடங்களில் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரக்காக இருக்கும். அந்த நேரத்தில் யாராவது ஒரு உதவி நமக்கு தேவைப்படும். அந்த உதவியை நம்ம கை நீட்டி நம்ம பிடிச்சி நம்ம போய்கிட்டு இருக்கும்போது இந்த இடையில இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல விதமாக சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க பிரெயினில் என்ன இருக்கோ, அவங்களோட கேரக்டர் என்ன இருக்கோ அது மாதிரி தான் மற்றவங்கள சித்தரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் எப்போவுமே நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு தேவை என்னையோ அதை மட்டுமே எடுத்துக்கணும். ஸோ ஆயிரம் காக்கா இருக்குது, ஆயிரம் நாய்கள் போகுது, ஆயிரம் குதிரைகள் போகுது, ஆயிரம் எத்தனையோ பறவைகள் போகும், எத்தனையோ விலங்குகள் போகும். அத்தனையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதே மாதிரி இந்த மனிதர்களும் நம்ம பார்க்கணும். நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன வேணும், அதை மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தோமாக்கும். ஸோ நம்ம யாரை கைப்பிடிச்சி போகிறோமோ, யாரை நம்ம தொடர்பு கொண்டு போகிறோமோ அவங்க மேலே முழு நம்பிக்கை வச்சு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம போக வேண்டிய இடம் சரியான இடமா இருக்கும். நம்ம நம்ம கடைசி இடம் வந்து நாலு பேர் பார்க்குற இடத்துல இருக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. நாலு பெரியவங்களை நம்ம எடுத்துக்காட்டாக வாழ்கிறது பெரிய வாழ்க்கையே கிடையாதுங்க. நாலு பேராவது நம்மளை எடுத்துக்காட்டாக வாழணும், அதுதான் வாழ்க்கை. அதுக்கு சில எடுத்துக்காட்டு, அதாவது சில இடையூறுகள் வரும். அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோமாக்கா எல்லாமே இன்பமயமாக இருக்கும். ஓகே, thank you. மீண்டும் நாளை புதிய வீடியோவுடன் சந்திக்கிறேன்.